Hi friends, welcome to Chennimalai Family. வாங்க இப்போ நம்ம சோயா பீன்ஸ் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயை வச்சு காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வெடிக்கிட்டும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு பல்லேரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் போட்டுக்கலாம், கட் பண்ணினது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸ் ஆகட்டும். வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ சால்ட்டு போட்டு வதக்கணும்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிக்கும். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் இருந்துச்சு, அதே போதும் அப்படின்ட்டு அதை சுத்தமாக எடுத்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசம் போக வரையில் வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து மசால் போட்டுக்கலாம். சிக்கன் மசால் தான் போட்டிருக்கேன். சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் இருந்துச்சு, அதை அப்படியே போட்டுட்டேன். இப்போ வந்து சோயா பீன்ஸ் வந்து நான் சுடு தண்ணியில் போட்டுட்டு எடுத்து பச்சை தண்ணியில் போட்டு அலசி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படி தான் ப்ரொசீஜரே, அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான் பண்ணணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால் நான் வரமிளகாய் தூள் போட்டிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம் கிரேவிக்கு. மல்லி இலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சுடு சாதத்துக்கு சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சுடு சாதத்துக்கு போட்டுக்கிட்டேன், நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மாதிரியே இருக்கும். Thanks for வாட்சிங்.